கேப்டன் விஜயகாந்த் அண்ணா வந்து இறந்துட்டாருன்ற விஷயம் வந்து இப்பதான் கேள்விப்பட்டேன் ஆனா என்னை மன்னிச்சுடுங்கண்ணே முதல்ல என்னை மன்னிச்சிருங்கண்ணா சத்தியமா இந்த நேரத்தில் நான் அவங்க பக்கத்துல இருந்து உங்க முகத்தை ஒரு முறை பார்த்து ஒரு காலத்தோட்டு கும்பிட்டு அவங்க கூட இருந்திருக்கணும் நான் வெளிநாட்டில் இருந்தது என் தப்புமா என்னை மன்னிச்சிருந்தேன் ஏன்னா நான் வந்து நல்லது செய்யறது வந்து சாதாரண விஷயம் இல்லை எங்களை மாதிரி ஆளுக்கு நல்லது செய்யறது யாரோ யார்கிட்ட எந்த கத்து கத்து கத்துட்டு இருந்திருக்கணும் உங்ககிட்ட நான் கத்துக்கிட்டேன் சத்தியமா சொல்றேன் ஏன்னா உங்க அலுவலகத்துல வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் முன்னாடி நான் கேள்விப்பட்டிருக்கேன் நான் நிறைய முறை நிறைய நிறைய பேர் சொன்னது நான் நான் கேட்டிருக்கேன் உங்க அலுவலகத்துக்கு யாரோ பச பசியோட வந்தா நீங்க வந்து சோறு போட்டு அனுப்புவீங்க அதே நான் வந்து நானும் செய்யணும் அப்படின்னு இறங்கினேன் அதே மாதிரி நீங்க எவ்வளவு உதவி பண்ணியிருக்கீங்க இந்த சமுதாயத்துக்கு இன்னைக்கு வந்து ஒரு அரசியல்வாதியோ ஒரு ஒரு நடிகர் சங்க முன்னாள் தலைவரோ இழந்ததை விட ஒரு நல்ல மனிதர் இழந்ததுதான் என்னால ஜீரணிக்க முடியலன்னு இன்னைக்கு நடிகை சங்கத்துல வந்து நான் நாங்கெல்லாம் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் உங்களை சந்திக்கும் போது பிரேமலா தமிழ் சொன்ன ஒரே விஷயம் தான் நீங்க அதை பதக்கத்தை மீட்டு மீட்டுட்டு எடுத்துட்டு வந்து வரும்போது உங்க வீட்டு நகை கூட வந்து அந்த அளவுக்கு நீங்க ஒரு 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 விஷயமாவே எடுத்துக்கல நீங்க அந்த பத்திரத்தை அப்படியே ஒரு பொக்கிஷமா நீங்க வந்து உங்க லாக்கர்ல வச்சீங்கன்னு அம்மா அந்த மாதிரி சொல்லும்போது போது நீங்க செஞ்ச உதவிகள் நீங்க செஞ்ச விஷயங்கள் இந்த நடிகை சங்கத்துக்கு நீங்க நடந்த நீங்க நடத்தின அந்த நிர்வாகம் அரசியல்வாதியா நீங்க நீங்க அவ்வளவு துணிவா நீங்க பேசின பேச்சு உங்க செயல்பாடு ஒரு நடிகனா நீங்க எவ்வளோ பேர் வாங்கியிருக்கீங்க ஆனா ஒரு மனிதராக பேர் வாங்குறது சாதாரண விஷயம் இல்லை சில நபர்கள் தான் ஒரு மனிதராக நீண்ட நாடத்தில் வாங்க அந்த பேர் நீடிக்கும் அந்த அந்த வகையில நீங்க இருக்கீங்க மன்னிச்சிருங்க உண்மையிலே நான் நான் சத்தியமா சொல்றேன் இன்னைக்கு நான் உங்க பக்கத்துல இருந்திருக்கணும் முறையா உங்க பக்கத்துல இருந்திருக்கணும் உங்கள் சாத்மா ஆத்ம சாந்தி அடின ஒண்ணு நீங்கள் நீங்கள் நல்லா இருக்கணும் சத்தியமா உங்கள் பேர்ல நான் வந்து நான் கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து உங்கள் பேர்ல நான் கண்டிப்பாக வந்து மேற்கொண்டு நல்லது பண்ணணும்னு இன்னும் தோணுதுண்ணே அவ்வளோதான் வேற ஒன்று சொல்ல முடியல உங்களுக்கு நான் பண்ண நான் வேணா பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இதுதான் நான் நான் நினைக்கிறேன்